வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம A W L agri business, அதாவது முன்னாடி அதானி வில்மார்னு இருந்தாங்க இல்லையா, அந்த நிறுவனத்தோட Q one F Y twenty six நிதிநிலை முடிவுகளையும், ஒவ்வொரு முக்கிய வணிக பிரிவோட செயல்பாடு, புதிய நிலை என்ன, அவங்க சந்திக்கிற சவால்கள் என்ன, அதை எப்படி சமாளிக்கிறாங்கன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? Q one F Y twenty சிக்ஸ்ல ஏடபிள்யூஎல்லோட ரெவென்யூ, அதாவது வருவாய், சுமார் பதினேழாயிரத்தி ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய். இது இயர் ஓவர் இயர், அதாவது Y O Y, போன வருஷம் இதே குவார்டரோட ஒப்பிடும்போது இருபத்தோரு பர்சன்ட் அதிகம். இது மட்டும் இல்ல, இதுதான் அவங்களோட ஹையஸ்ட் எவர் குவார்டர்லி ரெவென்யூ கூட.
ஆமா, ரெவென்யூ ரொம்ப நல்லா இருந்திருக்கு.
ஆனா இங்க தான் ஒரு கேள்வி வருது. வருவாய் இவ்ளோ சூப்பரா இருந்தாலும் பிஇடி, அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ், வரிக்கு பிறகான லாபம் சுமார் இருநூத்தி முப்பத்தாறுல இருந்து இருநூத்தி முப்பத்தெட்டு கோடி தான். இது வந்து Y O Y இருபத்தி நாலு சதவீதம் குறைவு. வருமானம் கூடும்போது லாபம் ஏன் குறையுது? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குதே.
இதுக்கு வந்து சில முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, செலவுகள் அதிகரிச்சிருக்கு. காஸ்ட் இன்ஃப்ளேஷன் சொல்றோம் இல்லையா, அது. ரெண்டாவது, சில கேட்டகரியில, குறிப்பா எண்ணெய் மாதிரி, விலைகள்ல இருந்த ஏற்ற இறக்கம், வாலட்டிலிட்டி. அப்புறம் ரொம்ப முக்கியமா, போன வருஷம் இதே குவார்ட்டர்ல ஜி டு ஜி, அதாவது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் முறையில அரிசி ஏற்றுமதி பண்ணியிருந்தாங்க. அது இந்த தடவை இல்ல. அதனால அந்த பேஸ் எஃபெக்ட் காரணமா லாபம் குறைஞ்ச மாதிரி தெரியுது.
இந்த வருவாய பிரிவு வாரியா பிரிச்சு பார்த்தா எப்படி இருக்கு?
முக்கியமா மூணு பிரிவுகள். ஒன்னு, சமையல் எண்ணெய்கள், எடிபிள் ஆயில்ஸ். இதுல வருவாய் பதிமூணாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய். Y O Y twenty six percent அதிகம். ஆனா இங்கே ஒரு விஷயம் கவனிக்கணும். விற்பனை அளவு, வால்யூம்ஸ் வந்து நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. சுமார் point nine six million ton தான்.
அப்போ விலை ஏத்துனதுனால ரெவென்யூ கூடியிருக்கு.
கரெக்ட், ஹையர் ரியலைசேஷன்ஸ். அதுக்குள்ளேயும் பிராண்டட் பாம் அல்லாத எண்ணெய்கள், மணி பாம் ஆயில் தவிர மத்த பிராண்டட் ஆயில்ஸ், அது வந்து லோ சிங்கிள் டிஜிட் growth தான். ஆனா கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில் நல்லா போயிருக்கு.
சரி, அடுத்த பிரிவு.
ரெண்டாவது ஃபுட் அண்ட் எஃப்எம்சிஜி. இது Y O Y எட்டு பர்சன்ட் குறைவு. இதுக்கு காரணம் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜி டு ஜி அரிசி இல்லாதது, குறைந்த ஏற்றுமதி, அப்புறம் அரிசி வணிகத்துல அவங்க சில கன்சாலிடேஷன் பண்ணினது. அதனால.
மூணாவது பிரிவு.
மூணாவது இண்டஸ்ட்ரி எசென்ஷியல்ஸ், தொழில் அத்தியாவசிய பொருட்கள். இதுல வருவாய் சுமார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய். இது Y O Y twelve percent அதிகம். இந்த பிரிவு நல்லா வளர்ந்திருக்கு.
இப்ப கொஞ்சம் டீப்பா போலாம். முதல்ல எடிபிள் ஆயில் பிரிவு. நீங்க சொன்னீங்க வால்யூம் குறைஞ்சிருக்கு, ஆனா ரெவென்யூ ஏறி இருக்குன்னு. விலை ஏத்துனதுனாலயா? சந்தையில வேற என்ன நடந்தது?
ஆமா, இங்க என்ன ஆச்சுன்னா, சர்வதேச அளவுல விலை ஏறுனதால இவங்களும் விலையை ஏத்துனாங்க. அதனால வால்யூம் கொஞ்சம் அடி வாங்கினாலும் ரியலைசேஷன் அதிகமானதுனால மொத்த ரெவென்யூ கூடிச்சு. அதே சமயம் சந்தையில வாலட்டிலிட்டி, அப்புறம் அரசாங்கம் டியூட்டி கட்ஸ் பண்ணினதுனால வியாபாரிகள் கையில ஸ்டாக் வைக்கிறத குறைச்சாங்க. ட்ரேட் டீஸ்டாக்கிங் நடந்தது. அதுவும் வால்யூம் குறைய ஒரு காரணம்.
சரி, இதிலிருந்து மீண்டு வர நிர்வாகம் என்ன எதிர்பார்க்கறாங்க? யூனிட் லாபம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறாங்க?
அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, யூனிட் பொருளாதாரம், அதாவது இபிடிஏ பர் டன், அது சீக்கிரமே இயல்பு நிலைக்கு வரும்னு நம்புறாங்க. அதாவது ஒரு சூழல் ஸ்டேபிள் ஆனா ஒரு டன்னுக்கு சுமார் மூவாயிரத்தி அறுநூறு ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரை இபிடிஏ கிடைக்கும்னு ஒரு கணிப்பு இருக்கு. விலை நிர்ணயம் கொஞ்சம் சீரானதும் வால்யூம் மெதுவா பிக்கப் ஆகும்னு எதிர்பார்க்கறாங்க. குறிப்பா பிராண்டட் பாம் அல்லாத எண்ணெய்கள், மஸ்டர்ட், சன்ஃப்ளவர் மாதிரி, அது மேல கவனம் செலுத்துறது உதவும்னு பாக்குறாங்க.
அடுத்ததா ஃபுட் அண்ட் எஃப்எம்சிஜி, குறிப்பா அரிசி. ரெவென்யூ குறைஞ்சதுக்கு காரணம் கன்சாலிடேஷன், ஜி டு ஜி இல்லைன்னு சொன்னீங்க. அந்த கன்சாலிடேஷன் அப்படின்னா என்ன பண்ணாங்க?
அரிசி வணிகத்துல ரொம்ப கம்மியான லாபம் தர ஜி டு ஜி மாதிரி பெரிய ஆர்டர்கள், பல்க் எக்ஸ்போர்ட்ஸ், அது வந்து வேணும்னே குறைச்சிக்கிட்டாங்க. இது ஒரு இன்டென்ஷனல் கான்சாலிடேஷன். அவங்களோட கவனம் இப்போ அதிக லாபம் தரக்கூடிய பிராண்டட் அரிசி பக்கம் திரும்பி இருக்கு. அதனால தான் அந்த பிரிவு வருவாய் குறைஞ்ச மாதிரி தெரியுது. ஆனா அதே சமயம் அவங்களோட பிராண்டட் பாஸ்மதி, ஃபார்ச்சூன், கோஹினூர் எல்லாம் டபுள் டிஜிட் growth காட்டுது.
அப்போ அவங்களோட இப்போதைய யுக்தி பிராண்டட் பாஸ்மதி மேலதான் அதிகமா இருக்கா?
நிச்சயமா. அவங்களோட ஃபோக்கஸ் இப்போ பிரீமியம் கன்சியூமர் பேக் பாஸ்மதி மேல தான். ஏன்னா அதுல தான் நல்ல மார்ஜின் இருக்கு. அதை வந்து modern trade, M T, super markets, அப்புறம் குவிக் காமர்ஸ், கியூ காமர்ஸ் இந்த மாதிரி சேனல்கள் வழியா அதிகமா வித்து லாபத்தை அதிகரிக்க பார்க்கறாங்க.
சரி, இப்போ கொஞ்சம் பின்னாடி போய் இந்த எடிபிள் ஆயில் பிசினஸோட அடிப்படை சவால்களே என்ன? ஏன் இதுல இவ்ளோ வாலட்டாலிட்டி இருக்கு?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இதுல சில ஸ்ட்ரக்சரல் சேலஞ்சஸ் இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா, இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள், பாம் ஆயில், சோயாபீன், சூரியகாந்தி, இதெல்லாம் குளோபல் இன்புட்ஸ், வெளிநாட்டிலிருந்து வருது. அதனால சர்வதேச சந்தையில விலை மாறினா இங்கேயும் பெரிய வாலடைலிட்டி இருக்கும். ரெண்டாவது, இதுல யூனிட் மார்ஜின்ஸ் ரொம்ப கம்மி, தின் மார்ஜின்ஸ். மூணாவது, இன்வென்ட்ரி ரிஸ்க். வாங்கி வச்ச ஸ்டாக் விலை திடீர்னு குறைஞ்சா நஷ்டம் வரும், மார்க் டு மார்க்கெட் ரிஸ்க். நாலாவது, இது ரொம்ப பிரைஸ் சென்சிட்டிவ். மக்கள் ஒரு பிராண்ட் இல்லனா ஒரு வகை எண்ணெயில இருந்து இன்னொன்னுக்கு ஈஸியா மாறிடுவாங்க, சப்ஸ்டிடியூஷன் எஃபெக்ட்.
இவ்வளவு சவால்கள் இருக்கே, இதை ஏடபிள்யூஎல் எப்படி சமாளிக்கிறாங்க? அவங்க பிளேபுக் என்ன?
இதுக்கு ஏடபிள்யூரோட அப்ரோச் வந்து மல்டி ப்ராங்டு. பல வழிகள்ல இதை டேக்கிள் பண்றாங்க. ஒன்னு, ஸ்கேல் பிளஸ் இன்டகிரேஷன். அவங்க இந்தியாவிலேயே மிகப்பெரிய இம்போர்ட்டர்ஸ், ப்ராசஸர்ஸ்ல ஒருத்தர்.
அந்த ஸ்கேல் அவங்களுக்கு ப்ரொக்யூர்மெண்ட்ல ஒரு அட்வான்டேஜ் கொடுக்குது. கூடவே அவங்க தாய் நிறுவனம் வில்மாரோட குளோபல் நெட்வொர்க்கை பயன்படுத்தி ஹெட்ஜிங், ஆர்பிட்ராஜ்லாம் பண்ணி பிரைஸ் ரிஸ்க்கை மேனேஜ் பண்றாங்க. இது அவங்க ஏர்னிங்ஸ் கால்லயே சொல்லியிருக்காங்க.
சரி.
ரெண்டு, பிராண்ட் அண்ட் மிக்ஸ். நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் பெட்டர் மார்ஜின் இருக்கிற பிராண்டட் நான் பாம் எண்ணெய்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. மஸ்டர்ட், சன்ஃப்ளவர் மாதிரி. டிஸ்ட்ரிபியூஷனையா எம்டிக்யூ காமர்ஸ்ல விரிவாக்குறாங்க.
ஓகே.
மூணு, பாஸ் த்ரூ டிசிப்ளின். அதாவது மூலப்பொருள் விலை ஏறும்போது அதை உடனுக்குடன் எம்ஆர்பியில் ரிஃப்ளெக்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. எம்ஆர்பி ரீசெட்ஸ் பண்றது, பேக் சைஸ் மாத்துறது, இப்படி. இதனால இபிடியா பர் டன்னு முடிஞ்ச வரை பாதுகாக்க பார்க்கறாங்க.
அப்போ ஃபார்ச்சூன் மாதிரி ஒரு பெரிய பிராண்டுக்கு உண்மையிலே பிரைசிங் பவர் இருக்கா? மக்கள் விலை ஏறினா அப்படியே வாங்கிப்பாங்களா?
இருக்கு, ஆனா லிமிட்டெட். ஒரு அளவு வரைக்கும் தான். பொதுவா பேக்கேஜ்டு ஆயில்ஸ் வந்து லூஸ் ஆயில்ஸை விட கொஞ்சம் பிரீமியம் கமாண்ட் பண்ணும். ஆனா உண்மையான பிரைசிங் பவர் எங்க இருக்குன்னா ஹெல்த் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற சப் பிராண்ட்ஸ்ல தான். உதாரணத்துக்கு சாஃபோலா மாதிரி, ஃபார்ச்சூன் மாதிரி மேஸ் பிராண்ட்ஸ் வந்து விலை உயர்வை கஸ்டமருக்கு பாஸ் பண்ற ஒரு எஃபிஷியன்ட் மெக்கானிசம் மாதிரி தான் அதிகமா செயல்படுது. பெரிய பிரீமியம் வைக்க முடியாது.
புரியுது. சரி, இப்போ நீங்க ஆரம்பத்துல சொன்ன ஜி டு ஜி அரிசி, அது என்ன ஆக்யூரேட்டா? A W L ஏன் அதுல இருந்து பின்வாங்குறாங்க?
ஜி டு ஜினா கவர்மெண்ட் டு கவர்மெண்ட். இது வந்து இந்திய அரசு ஏஜென்சிகள் மூலமா மற்ற நாடுகளோட அரசாங்கங்களுக்கு மொத்தமா பல்கா அரிசி ஏற்றுமதி பண்றது. இதுல வால்யூம் பெருசா இருந்தாலும் லாபம் ரொம்ப ரொம்ப கம்மி, very low margin. Working capital அதிகம் தேவைப்படாது. ஆனா இது ஒரு சீரான வருமானம் கிடையாது. அப்பப்போ பெரிய ஆர்டர்கள் வரும், போகும். Lumpy business. A W L இப்போ அதிக லாபம் இருக்கிற பிராண்டட் அரிசி மேல ஃபோக்கஸ் பண்றதால இந்த ஜி டு ஜியை திட்டமிட்டே குறைச்சிட்டாங்க, டெலிபரேட்லி ஸ்கேல் டவுன். இதனால தான் Q one F Y twenty சிக்ஸ்ல அரிசி வால்யூம் ஒய்ஓஒய் குறைஞ்சிருக்கு.
அப்ப அவங்க கவனம் செலுத்துற இந்த பிராண்டட் அரிசி வணிகம் எப்படி நடக்குது? அதோட ப்ராசஸ் என்ன? ப்ரொக்யூர் பண்றதுல இருந்து மார்க்கெட் பண்ற வரைக்கும்.
இது ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ராசஸ் தான். ஏடபிள்யூவும் இதே பண்றாங்க. முதல்ல ப்ரொக்யூர். பஞ்சாப், ஹரியானா, யூபி மாதிரி இடங்கள்ல இருந்து நெல், பேடி வாங்குவாங்க. அக்டோபர் நவம்பர் சீசன்ல நல்ல குவாலிட்டி, பிரைஸ் கிடைக்கிறதுக்காக அப்போவே பல்கா வாங்குவாங்க. அடுத்து ஏஜிங், ஸ்டோரேஜ். பாஸ்மதி அரிசிக்கு அதோட மணம், நீளம் எல்லாம் வரணும்னா ஆறு மாசத்திலிருந்து பதினெட்டு மாசம், சில சமயம் அதுக்கு மேலேயும் ஏஜ் பண்ணணும். இதுக்கு பெரிய கோடவுன் வசதி, முதலீடு தேவை.
ஆமா, இதுல தான் ஒர்க்கிங் கேபிட்டல் லாக் ஆகுது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. இதுல தான் ஒர்க்கிங் கேபிட்டல் இன்டென்சிட்டி ஜாஸ்தி. ஏன்னா நெல் வாங்கும்போதே பணம் போயிடுது. ஆனா அரிசியா மாத்தி, ஏஜ் பண்ணி, வித்து பணம் உள்ள வர பல மாசங்கள் ஆகும். அதுக்கப்புறம் மில்லிங் அண்ட் கிரேடிங். அவங்க பிராண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி கோஹினூர், ஃபார்ச்சூன் அரைச்சு, தரம் பிரிச்சு, உள்நாட்டுக்கும் எக்ஸ்போர்ட்ஸ்க்கும் பேக் பண்ணுவாங்க.
கடைசியா marketing and channels. M T, G T, exports இப்போ கியூ காமர்ஸ்லயும் கவனம் செலுத்துறாங்க.
இதுல ஆர்ஓசிஇ, அதாவது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு, எப்படி பாதிக்கப்படும்? ஏன்னா நீங்க சொன்னீங்க ஒர்க்கிங் கேபிட்டல் ஜாஸ்தின்னு.
ரொம்ப முக்கியமான புள்ளி. நெல் வாங்கினதுக்கும் அரிசி வித்து பணம் வர்றதுக்கும் நடுல ஒன் டூ சீசன்ஸ் கேப் இருக்கலாம். இந்த டைம்ல ஸ்டோரேஜ் காஸ்ட், இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் எல்லாம் ஏறும். அதனால ஆர்ஓசிஇ நல்லா இருக்கணும்னா ப்ரொக்யூர்மெண்ட் சரியா இருக்கணும், வேஸ்டேஜ், ஷ்ரிங்கேஜ் கம்மியா இருக்கணும், அப்புறம் பிராண்டுக்கு நல்ல பிரீமியம் விலை கிடைக்கணும். இது மூணும் சரியா நடந்தாதான் இந்த பிசினஸ் மாடல் ப்ராஃபிட்டபிளா இருக்கும்.
சரி, இந்த பிராண்டட் பாஸ்மதி சந்தையில A W L ஓட நிலைமை என்ன? இந்தியாவிலயும் சரி, எக்ஸ்போர்ட்ஸ்லயும் சரி.
இந்தியால பாத்தீங்கன்னா கேஆர்பிஎல்லோட இந்தியா கேட், எல்டி ஃபுட்ஸோட தாவாத் தான் லீடர்ஸ். இது எல்லாருக்கும் தெரியும். A W L வந்து கொஹினூர் அக்வயர் பண்ணினதுக்கு அப்புறம் ஒரு சேலஞ்சரா இருக்காங்க. மார்க்கெட் ஷேர் இன்னும் சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கு. அவங்க ஃபோக்கஸ் வந்து பிரீமியம் கன்சியூமர் பேக்ஸ் மேல இருக்கு.
எக்ஸ்போர்ட்ஸ்ல?
எக்ஸ்போர்ட்ஸ்ல அவங்களுக்கு மிடில் ஈஸ்ட், ஓஷேனியால நல்ல பிரசன்ஸ் இருக்கு. அங்க எக்ஸ்பேண்டும் பண்றாங்க. Q one F Y twenty சிக்ஸ்ல ஷிப்மெண்ட் டைமிங் இஷ்யூஸ்னால கொஞ்சம் ஸ்லோவா இருந்தது. ஆனாலும் மேனேஜ்மெண்ட் வந்து பிராண்டட் பாஸ்மதியில டபுள் டிஜிட் growth trend தொடரும் சொல்றாங்க.
இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது இந்த வணிகத்தை பத்தி என்ன தெரிஞ்சுக்கணும்? கீ டேக்அவே என்ன? So what does this all mean?
சில முக்கியமான விஷயங்களை மனசுல வச்சுக்கணும். ஒன்னு, எடிபிள் ஆயில் பிசினஸ். இது வந்து thin margin, high turnover business. இதோட வருமானம் குளோபல் கமாடிட்டி ஸ்ப்ரெட்ஸை சார்ந்திருக்கு. இதுல ஜெயிக்கணும்னா ஸ்கேல், ஹெட்ஜிங், பிரைசிங் டிசிப்ளின் முக்கியம். ரெண்டு, bulk rice trading, G to G உட்பட. இதுவும் low margin, lumpy business. A W L இப்போ இதை டீப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டாங்க. மூணு, பிராண்டட் பாஸ்மதி. இதுல நல்ல மார்ஜின் பொட்டென்ஷியல் இருக்கு. ஆனா ஏஜிங் ப்ராசஸ்னால இது ஹை ஒர்க்கிங் கேபிட்டல் இன்டென்சிவ். இதுல ஆர்ஓசிஇ நல்லா வரணும்னா எக்ஸிகியூஷன், பிராண்ட் பிரீமியம் ரொம்ப முக்கியம்.
அப்போ வேல்யூவேஷன் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வேல்யூவேஷன் டேக்அவே என்னன்னா, மார்க்கெட் பொதுவா எண்ணெய் மாதிரி கமாடிட்டி லிங்க்டு லோ மார்ஜின் பிசினஸ்க்கு அதிக பிஇ கொடுக்காது. எப்போ அவங்க மிக்ஸ் வந்து நிலையான ஹை குவாலிட்டி பிராண்டட் ஃபுட்ஸ் பக்கம் நல்ல மாறி ஆர்ஓசிஇ இம்ப்ரூவ் ஆகுதோ, அப்பதான் வேல்யூவேஷன் ரீரேட்டிங் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஏடபிள்யூஎல்ல ட்ராக் பண்ணும்போது முக்கியமா பார்க்க வேண்டியது, எண்ணெயில இபிடியா பர் டன் ஸ்டெபிலைஸ் ஆகுதா, எண்ணெய் விற்பனையில பிராண்டட் நான் பாமோட பங்கு கூடுதா, பிராண்டட் பாஸ்மதி growth எப்படி இருக்கு, இன்வென்ட்ரி டேஸ், இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் கட்டுக்குள்ள இருக்கா, மொத்த ஈபிட்டால ஃபுட் அண்ட் எஃப்எம்சிஜியோட கான்ட்ரிபியூஷன் ஏறுதா. சிம்பிளா சொன்னா, price is what you pay, value is what you get. லாப வரம்பு, ஒர்க்கிங் கேபிட்டல் சைக்கிள்ல ஒரு சஸ்டைனபிள் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட்டு அது ஆர்ஓசிஇ, எஃப்சிஎஃப்ல தெரியற வரைக்கும் வேல்யூவேஷனை கவனமா பார்க்கணும்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கான்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.